ஏற்கனவே நம்ம கௌதமுக்கு நடந்த அநியாயத்துல ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மனசுடைஞ்சு போய் இருந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இலக்கியாவும் இருந்துட்டு யார் நம்ம கௌதம பத்தி தப்பா பேசினாலும் அவங்களோட முகத்திரைய வந்து பார்த்தீங்கன்னா அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டிடுவாங்க. இதுக்கு நடுவுல இப்போ இந்த SSK தாக்ஷாயணி அதுக்கப்புறம் இந்த அஞ்சலி இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு நம்ம கௌதம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜெயிலுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இவ்வளோ பெரிய டிராமாவை போட்டு கடைசியில லாக்அப்ல உட்கார வச்சிருக்காங்க இல்லையா? இந்த ஒரு விஷயத்த நம்ம இலக்கியாவும் சும்மா விடுற மாதிரி கிடையாது. அதே மாதிரி நம்ம கௌதமும் இருந்துகிட்டு இந்த எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆதாரங்கள் ஸ்ட்ராங்கா இருக்கு, எஸ்எஸ்கேவை அரெஸ்ட் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களோட டிஐஜி இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது அவங்களுக்கு மேல இருக்கவங்க, அவங்க எல்லார்கிட்டயும் ஃபோன் பண்ணி வர வச்சு இந்த எஸ்எஸ்கேவை அரெஸ்ட் பண்ணி இப்போ லாக்அப்ல தள்ள சொல்ல போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துகிட்டு கௌதம காப்பாத்தி ஆகணும். அதே மாதிரி இந்த அஞ்சலியை வந்து போயினா நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்ததுனால இவ்வளோ பெரிய உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடக்கத்தை எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க. அந்த தாக்ஷாயணி இருந்துட்டு, அஞ்சலி நீ எதுக்காக கவலைப்படுற, உன்னை இங்க கூப்பிட்டது வந்து போயினா அடுத்ததா ஏதாச்சும் பிளான் பண்றதுக்காகவோ இல்ல உன்னை இதுல சிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காகவோ கிடையாது. ஆனா ஆல்ரெடி வந்து போயினா பிளான் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. இந்நேரத்துக்கு வந்து போயினா நான் என்னோட புருஷன் வந்து செட் பண்ணி வச்ச ஆள் வந்து போயினா கௌதம அரெஸ்ட் பண்ணி இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கூட்டிட்டு போயிருப்பான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இனிமே அந்த கௌதமால தப்பிக்கவே முடியாது. கௌதம ஜெயில ஒரு ரெண்டு நாள், அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தன்னை பெத்தவங்க யாரு, அது மட்டும் இல்லாம தன்னோட குடும்பம் எது, தன்னோட அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் தெரியாம ரொம்பவே கூனி குறுகி போயிட்டு இருந்தான். ஆனா இந்த ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவன் அனுபவிக்கிற போற டார்ச்சர்ல அதுக்கப்புறம் அவனால அந்த ஒரு விஷயத்திலிருந்து மீண்டு வரவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இப்போ இந்த அஞ்சலி கிட்ட சந்தோஷமா வந்து பார்த்தீங்கன்னா செய்தியை சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட இலக்கியா இருந்துட்டு, உங்களை எல்லாரையுமே நான் எப்படி முறியடிக்கிறேன்னு பாரு, என் புருஷனை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு நீ இவ்வளோ பிளான் பண்ணிருக்கல, உன் புருஷனை ஜெயில வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்படி தூக்கி போட போறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா இருந்துட்டு அங்க வீடியோ எடுத்துட்டு நேரா கிளம்பி போயிடுறாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதுக்கு அப்புறமா அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு நம்ம கௌதம விட மாட்டேன், அது மட்டும் இல்லாம இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் பண்ணதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மேல பழிய தூக்கி போடும்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு ஆதாரத்தை எல்லாத்தையுமே காட்டிடுறாங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ், மீடியா, அது மட்டும் இல்லாம அவங்களோட ஹையர் அஃபிஷியல் இருக்கவங்க இவங்க எல்லாருமே மாஸ் என்ட்ரி கொடுத்துட்றாங்க. அவங்க எல்லாருமே வந்ததுக்கு அப்புறமா இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களே நடக்குது. என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இந்த SSK வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மாஸ் என்ட்ரி கொடுத்துறாரு. அதாவது தானா ஆடு வந்து தலைய தலையை கொடுக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இந்த SSK பண்றாரு. இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த SSK தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு வந்தாங்க பார்த்தீங்களா, நம்ம கௌதம் பத்தி ரொம்பவே தப்பா பேசிக்கிட்டு டொனேஷன் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்க வாயாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே காரணம் SSK தான், அவர் தான் இப்படி வந்து பண்ண சொன்னாரு, கௌதம் சார் மேல எந்த ஒரு தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவரா மாறி இந்த எஸ்எஸ்கேவுக்கு எதிராக நிக்க ஆரம்பிச்சுறாங்க.
இதுக்கப்புறம் என்ன, SSKவை தூக்கி ஜெயிலில் போடுங்க, கௌதம் சார் மன்னிச்சிருங்க, நாங்கள் இந்த எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அவங்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு கௌதமை விடுவிச்சுட்டு இந்த SSKவை இப்போ லாக்அப்ல தூக்கி போட்டுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த SSKவை தூக்கி ஜெயிலில் வச்சா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.